படைத்தலைவன் திரைப்படம் வெளியானதையொட்டி தேமுதிகவினர் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மகன் சண்முக பாண்டியன் ஹீரோவாக நடித்துள்ள படைத்தலைவன் திரைப்படம் தாம்பரம் எம் ஆர் திரையரங்கில் வெளியானதையொட்டி தாம்பரம் மாநகர மேற்கு பகுதி சார்பின் ஏற்பாட்டில் பகுதி செயலாளர் மார்க்கெட் ஞானபால் தலைமையில் தெற்கு பகுதி செயலாளர் கேட் எம் தர்மா, மத்திய பகுதி செயலாளர் என் ஆர் ஆனந்த் ஆகியோரின் முன்னிலையில் விழாவில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் அனகை முருகேசன், மாவட்ட துணை செயலாளர் மா செழியன் ஆகியோர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் மாநகர தெற்கு பகுதி ஏற்பாட்டில் படத்தை காண வந்த சிறு பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், பேனா போன்றவை வழங்கப்பட்டது. படைத்தலைவன் திரைப்படம் வெளியானதையொட்டி தாம்பரம் மாநகர தேமுதிக சார்பில் பட்டாசுகள் வெடித்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் திரைப்பட முதல் காட்சியை காண சென்றனர். இதில் ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள் திரளான கலந்து கொண்டனர். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம் வெளியாகும் போதெல்லாம் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கி சிறப்பிப்பது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் கேப்டன் புகழ் டாக்டர் கேப்டன் புகழ் டாக்டர் கேப்டன் புகழ் டாக்டர் கேப்டன் புகழ்.
வெற்றி பெற வாழ்த்துக்களை வெட்டி ஒரு கேக்கினை வெட்டி இந்த வார்டினுடைய வட்டக்கழக செயலாளர் கிரி அவர்களுக்கு பிறந்த நாள் இரண்டையும் சேர்த்து அண்ணன் தலைமையில் கேக் வெட்டுறாங்க. அதான் பண்ணி.
அன்பு மகன் சண்முக பாண்டியன் நடித்து வெள்ளித்திரைக்கு வருகின்ற படைத்தலைவன் படத்தின் இன்று முதல் காட்சி நடைபெற உள்ளது. இவ்விழாவிலே தாம்பரம் மேற்கு பகுதி கழக செயலாளர் மார்க்கெட் மாச்சா மார்க்கெட் ஞானப்பால் அவர்களும், தாம்பரம் தெற்கு பகுதி செயலாளர் எனது பாசத்துக்குரிய சகோதரன் கேட் தர்மா அவர்களும் மற்றும் மத்திய பகுதி செயலாளர் ஆனந்த் அவர்களும் இந்த
போட்டோ சேர்த்து காட்டி.
இந்த முதல் காட்சியிலே மற்றும் நமது சண்முக பாண்டியன் ரசிக மன்றம் தலைமை ரசிக மன்றம் சார்பாக இந்த அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த விழா இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆஃப் ஹிட் என்று சொல்லக்கொண்டு தமிழ்நாட்டிலேயே அதிக வசூல் செய்யக்கூடிய படமாக இருக்கும் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆ சரி. திரைப்படம் ஒவ்வொரு முறை திரைக்கு வரும்போது பள்ளி குழந்தைக்கு நோட்டு புத்தகம் வழங்கி வந்தோம். அந்த மன்றங்கால தொட்டு இன்று கேப்டன் அவர்களின் புதல்வர் சண்முக பாண்டியன் அவர்களின் திரைப்படம் வெளியிட்டு இன்று குழந்தைகளுக்கு தெற்கு பகுதி செயலாளர் தர்மா அவர்களும் மேற்கு பகுதி செயலாளர் அவர்களும் ஞானப்பால் அவர்களும் இந்த குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வழங்கி கொண்டிருக்கிறார். அவர்களை நன்றி கூற கடமைப்படுகிறேன். வாழ்த்துக்கள் கொடுங்க. நீங்க தானே.